ஒரு ஊரில் ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு வந்தது. அந்த குடும்பத்தில் அப்பா, அம்மா, மகன், மருமகள், குழந்தை 2 பேர், அதாவது பேரப்பிள்ளை 2 பேர் இருந்தாங்க. இப்படி அவங்க நல்லா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்படி வாழ்ந்துட்டு வர்றப்ப ஒரு நாள் ஜன்னல் ஓரத்தில், ஜன்னலுக்கு பக்கத்தாண்டி அந்த மகன் வந்து ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்கிறான். அன்றைக்கி ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லி போட்டு அந்த ஜன்னல் கட்ட உட்காந்துட்டு லேப்டாப் என்னமோ பண்ணிகிட்ருக்கிறான். அவங்க அப்பா வந்து பக்கத்தாண்டி அந்த பக்கத்தில் சேரில் உட்காந்துருக்காரு. அவங்க அப்பாவுக்கு வந்து பார்வை வந்து ரொம்ப மங்கலாக தெரியும், பார்வை அதிகம் இல்லை, ஏன்னா வயசாயிருச்சு இல்லையா, அப்படியே உட்காந்துருக்குறாங்க. இப்படி நடந்துட்டு இருக்கிறப்போ அந்த ஜன்னல் கட்ட ஒரு காக்கா வந்து உட்காருது. அப்போ வந்து அவங்க அப்பா வந்துட்டு, டே தங்கா, அது என்னடா அது ஜன்னல் கட்ட உட்காந்துருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அப்பா அது காக்காய்ப்பா அப்படிங்கிறான். ஓ சரிப்பா சரிப்பா அப்படின்ட்டு அவங்க அப்பா எப்பவும் போல் உட்காந்துருக்காரு. மகனும் தன்னுடைய வேலைகள் மூழ்கிறான். அப்புறம் மறுபடியும் சித்த நேரம் கழிச்சு அதே மாதிரி காக்கா, அந்த காக்கா பறந்து போயிட்டு அதே மாதிரி வந்து வேற ஒரு காக்கா உட்காருது. அப்போ இருந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு, டேய் தங்கா, அது என்னப்பா இது ஜன்னல் கட்ட என்னமோ மறுபடியும் உட்காந்துருக்குறீங்கடி பா, அதான் காக்கான்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிறான். சரிப்பா சரிப்பா, அம்மா ஏதாச்சும் காய் போடாங்க தூக்கிட்டு போனான்னு போயிரு, அதான்ப்பா கேட்டேன் அப்படிங்காட்டி, சரி சரி நீ கம்முன்னு இருப்பா அப்படின்னு சொல்லி போட்டு அவன் பாட்டுக்கு மறுபடியும் லேப்டாப்பில் வேலை செஞ்சுருக்கிறான். மறுபடியும் ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த காக்கா போயிடுச்சு. போயிட்டு மறுபடியும் சித்த நேரம் கழிச்சு மறுபடியும் இன்னொரு காக்கா வந்து உட்காருது. உட்கார்றப்போ அவங்க அப்பா வந்துட்டு, சாமி அங்கே வாரு சாமி, ஜன்னல் கட்டை என்னமோ வந்து உட்காந்துட்டே இருக்குது, அது என்ன சாமி கேட்குற? போ, அதான் சொல்கிறேன்ல காக்காயின்னு, சும்மா சும்மா சொல்லிகிட்டே இருக்கணுமா, வயசாச்சுன்னா சும்மா இருக்க மாட்டியா, எப்போ பார்த்தாலும் அதை பண்ணு இதை பண்ணு அதை எதுன்னு இதுன்னு கேட்டுட்டு கொஞ்சம் தொந்தரவு பண்ணாமல் சும்மா இருக்கிறியா அப்படின்னு திட்டுறான். அவங்க அப்பாவுக்கு டக்குன்னு மனசு ரொம்ப வருத்தமாக போச்சு. அவங்ககிட்ட காட்டிக்கல, இருந்தாலும் சரி சாமி அப்படின்னு சொல்லி போட்டு அவர் பாட்டுக்கு சிவனேன்னு உட்காந்துருக்காரு. இப்படியே நாட்கள் போகுது. ஒவ்வொரு நாள் போயிட்டே இருக்குது. நாட்கள் வருடங்களாகுது. குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கான வயசானது. குறிப்பிட்ட ஆண்டுகள் ஆனதுக்கப்புறம் அவங்க அப்பா வயசாயிருது, இறந்துடுறாரு. இறந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவருடைய ரூம்குள்ளே போகிறான் அவன் மகன். போய் அப்படியே பார்க்குறான். அவர் அங்கே ஒரு பெட்டி ஒன்று இருக்குது. அந்த பெட்டியை அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அந்த பெட்டிக்குள்ளே அப்படியே அவர் டைரி எழுதி இருந்திருக்கிறாரு. அந்த டைரிகளாக இருக்குது. அப்படியே ஒவ்வொரு டைரியை எடுத்து வாசிக்கிறான். அப்படி வாசிக்கிறப்போ எனக்கு கல்யாணமாச்சு. கல்யாணமானதுக்கப்புறம் முதன் முறையாக என்னுடைய மனைவி கருவுற்றாள். கருவுற்றதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் அப்பா போகிறேன் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு எழுதிக்கிறாரு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு வரான். என்னென்னா, இன்றைக்கி வந்து என்னுடைய மகன் பிறந்தான், இன்றைக்கி வந்து என் மகன் குப்புறக்க விழுந்தான், இன்றைக்கி வந்து என் மகன் வந்து நடக்கிறதுக்கு ஆரம்பித்தான் இப்படின்னு ஒவ்வொன்றா எழுதிட்டு இருக்காரு. இவனுடைய இவன் வளர வளர அப்படியே அதெல்லாம் டைரியில் அப்படியே நோட் பண்ணிட்டு வர்றாரு. அன்றைக்கி அப்படித்தான் ஒரு நாள் நானும் என்னுடைய மகனும் ஜன்னல் கட்ட உட்காந்துருக்குறோம். அப்போ வந்து ஒரு குருவி வந்து உட்காந்துது. அப்போ தான் என்னோடய மகன், செல்ல மகன், தன்னுடைய வாய் மூலிமா ஒரு சின்ன கேள்வி வார்த்தைகள் பூரா திரட்டி ஒரு கேள்வி கேட்குறேன் என்னை பார்த்து. என்னென்னா, அப்பா அது என்னப்பான்னு கேட்குறான். அப்படின்னு கேட்குறப்போ இது வந்து குருவி சாமி அப்படின்னு சொல்லி சொன்னங்காட்டி அவன் சரி சரி அப்படின்ட்டு விட்டுறான். மறுபடியும் ஒரு குறிப்பிட்ட செகண்ட் கழிச்சு மறுபடியும் அது என்னப்பான்னு கேட்குறான். அப்பவுமே அது குருவி தங்கம் அப்படின்னு நான் சொன்னேன். மறுபடியும் கேட்குறான். இப்படியே ஒரு 50-60 தடவை கேட்டான். 50-60 தடவை அவன் கேட்டப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா கேள்வி கேட்கறக்கு ஆரம்பிச்சிட்டான் என்ற மகன். அவன் வந்து இனிமேல் அறிவு அவனுக்கு நல்லா அறிவு வளர்க்க ஆரம்பிச்சிரு, அவன் நல்லா இருப்பான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. 50 தடவை 60 தடவை கேட்டாலுமே அவன் கேள்வி கேட்குறான் பாரு, வெரி குட் அப்படின்னு சொல்லி மனசுக்கு நினச்சிட்டு அவனுக்கு ஒரே கேள்வி கேட்டான். அது என்னென்னு நான் குருவிலா தங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அந்த அன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அன்னைக்கு தூங்க போகிறப்போ நிம்மதியாக சந்தோஷமாக தூங்க போனேன் அப்படின்னு சொல்லி அந்த டைரியில் எழுதிக்கிறார். அதை வாசிக்க வாசிக்க அந்த டைரியில் ஊற கண்ணீர் துளிகளாக சிந்துது. யாருடையது? அந்த மகன்காரனது. ச்சே, அவன் நினைக்கிறான், நாம் இப்படி பண்ணிட்டுமே, நம்ம அப்பா வந்து இப்போ வயசான காலத்தில் கண்ணு தெரியாத இருந்தங்காட்டி தான் ஒரு 2 தடவையோ 3 தடவையோ கேட்டார் அது என்னன்னு, அதுக்கே போட்டு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுத்துகிற மாதிரி திட்டி போட்டோம். ஆனால் நம்ம சின்ன குழந்தையா இருக்கிறப்ப 50-60 தடவை கேட்டிருக்காரு. அது ஒரே கேள்வி கேட்டிருக்க அப்பா எவ்வளோ பொறுமையாக சொல்லிக்கிறாரு, அதை எவ்வளோ சந்தோஷமாக எடுத்துக்கிட்டார் மனசுக்குள்ளே. நாம் இப்படி தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லி போட்டு ரொம்ப வருத்தப்பட்டான் அவன். ஆனால் அவன் வருத்தப்பட்டாலுமே அந்த நேரத்தில் அவங்க அப்பா கிடையாது. இது மூலிமா நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, எந்த அப்பாவுமே தன்னுடைய மகனுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் தராமல் நல்ல விதமாக அவனுக்கு வளர்த்தோணும் அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர அவனுக்கு கஷ்டம் தரணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அப்பாக்களுடைய அன்புகளையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம நடந்துக்கிட்டோம்னாலே போதுமானது. அப்பா மட்டுமில்லை, அந்த நம்ம பெற்றோர் அனைவருமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லை, அனைத்து அப்பாக்களுமே ராஜாக்கள் கிடையாது. தன்னுடைய மகனையோ மகளையோ இளவரசனாகவோ இளவரசியாகவே வளர்க்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம உண்மையை புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போது நம்ம அப்பா அம்மாவுடைய அன்பு எப்பேற்பட்டதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கதையை கேட்ட அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.